வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இன்று ஓடோடி வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்லவே வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அமோகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருக்கிறது. அதாவது எந்த கஷ்டமும் படாமல் எப்பொழுதும் அமைதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அது எல்லோருக்கும் பொதுவாக எல்லோருக்கும் இருக்கும் எண்ணம்தான். ஆனால் நீ சின்ன வயதிலிருந்து நினைவு தெரிந்ததிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீ பார்த்ததே கிடையாது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை நீ அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஏதாவது ஒரு விஷயத்தை நீ உன் வாழ்க்கையில் இழந்து கொண்டுதான் இருக்கிறாய். இதையெல்லாம் மாற்றுங்கள் வாராகி அம்மா. என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு பிரச்சனை? நான் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் செய்யவில்லையே, ஆனால் ஏன் எல்லோரும் எனக்கு மட்டும் தொந்தரவுக்கு மேல் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள்? நிச்சயமாக நீங்கள் எனக்கு சந்தோஷத்தை தந்தே ஆக வேண்டும் என்பதற்காக நீ ஒவ்வொரு முறையும் வேண்டுதல் வைக்கிறாயோ இல்லையோ, என்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், எனக்கு சந்தோஷத்தை தாருங்கள், மன நிம்மதியை தாருங்கள். அதற்கு பிறகு நான் என்னென்ன கேட்டேனோ அதை எல்லாம் நீங்கள் தரலாம். முதலில் மனதில் இருக்கும் அமைதியை தாருங்கள் என்று நீ எப்பொழுதும் கேட்பாய். நிச்சயமாக தங்கமே, உன் வாழ்வில் இருக்கும் அமைதியை நான் தருகிறேன். அதுவும் நிலையான அமைதியாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நானே தருகிறேன். நீ போராடிய நாட்கள் அனைத்துமே உனக்கு ஓய்ந்தது. இனிமேல் உன் வாழ்வில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நாட்களும் இன்பமான நாட்களாக அமையும் நாள் வந்துவிட்டது. எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இழந்தாய். எல்லாவற்றிலும் இருந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய்? பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம், பரவாயில்லை, அடுத்தது பார்த்து கொள்ளலாம் என்று நீ ஒவ்வொரு முறையும் அடுத்து அடுத்து என்னென்ன செய்யலாம் என்பதை மட்டுமே தானே யோசித்து கொண்டு இருந்தாய். நிச்சயமாக தங்கமே, நீ இப்பொழுது யோசிப்பதை விட உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு விஷயத்தை சாதிப்பாய். நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தாய். மற்றவர்களுக்காக ஒவ்வொரு வாட்டியும் ஏதேதோ விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய். பரவாயில்லை, அடுத்த வாட்டி பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது இந்த பிரச்சனை வந்ததா, அடுத்த முறை நிச்சயம் வாராகி நல்லதொரு வாழ்க்கையையே தருவாய் என்று ஒவ்வொரு முறையும் நிறைய விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்தாய். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்த வாராகி உன்னுடைய அம்மா நான், இதற்குமே நீ எதையும் விட்டு கொடுத்து எதையும் நீ இழக்கக்கூடாது. எல்லா விஷயமும் உனக்கு தானாகவே கிடைக்க வேண்டும். எல்லா நல்ல வளங்களும் உன் வாழ்வில் நிலையானதாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் தரவே நான் வந்துவிட்டேன்.
போராடிய நாட்கள் முடிந்தது தங்கமே. இதற்கு மேல் நீ நினைத்து கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. போராடிய நாட்கள் முடிந்தது. இதற்கு மேல் உன் வாழ்வில் நீ இதுவரைக்கும் காணாத இன்பங்களும் ஏற்றங்களும் வாழ்வில் பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ உயிர்களுக்கு நீ உணவு போட்டிருக்கிறாய். உன்னிடம் வந்து யாராவது உணவு என்று கேட்டுவிட்டாலே போதும், அதற்கு நிச்சயமாக நீ உணவு கொடுப்பாய். உன்னுடைய வாழ்வில் அந்த ஒரு நல்ல எண்ணத்திற்காகவே உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி சந்தோஷத்தை தரலாம் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். போராடியது மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையா? சந்தோஷம் பார்ப்பது மனிதனுடைய வாழ்க்கை இல்லையா? நீ போராடி விட்டாய். இதற்கு மேல் உன் வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொன்றும் எல்லா விஷயங்களையும் நீ இதுவரைக்கும் செய்த ஒவ்வொரு பாவங்களும் சரிதான், எல்லா கர்ம வினையும் முடிந்துவிட்டது. இதற்கு மேல் நீ சந்திக்கும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த வாராகியானவள் நிலைத்து இருப்பேன். பாவம் செய்தால் மட்டும்தான் கடவுள் தண்டிப்பான் என்பது எப்பொழுதும் கிடையாது. நல்லது செய்தாலும் கடவுள் நல்ல விஷயத்தை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவான். அதுதான் தெய்வம். தெய்வத்தின் எப்பொழுதுமே குணத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. தெய்வம் தண்டனை என்றால் உடனே தருகிறது. அதுவே நல்லது செய்தால் ஏன் உடனே தருவது இல்லை? பல போராட்டங்களை போராடி நீ உன் வாழ்க்கையில் ஏதேதோ சிறு சிறு விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறாய். இனி சிறிய விஷயங்கள் எல்லாம் நீ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்வில் இனி நீ பெரிய பெரிய விஷயங்களாகவே எடுத்து வைக்கலாம். எல்லாமே உனக்கு அமோகமாக கிடைக்கும். நீ போட்ட அனைத்து திட்டங்களும் எல்லா விதத்திலும் உனக்கு வேலை செய்யவே இல்லை. எல்லாமே உனக்கு தவறாகவே நடந்துவிட்டது. இனிமேலும் அப்படித்தான் நடக்குமோ என்ற ஒரு தேவையில்லாத குழப்பங்களே வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் நீ போடும் ஒவ்வொரு திட்டங்களும் உனக்கு வெற்றி திட்டங்களாக மட்டும்தான் நடக்குமே தவிர உன்னை ஒரு பொழுதும் தோல்வியை சந்திக்கவும் உன் வாழ்க்கையில் நீ தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளவும் ஒரு பொழுதும் இது போலெல்லாம் நடக்காது. இனி யாராவது உன்னை துன்புறுத்தினால் அவர்களுக்குத்தான் பிரச்சனை வரும். இனி உன் வாழ்க்கையில் யாராவது ஏதாவது ஒரு விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் உனக்கு திரும்பவும் கிடைக்கும். அவர்களுக்கு தவறான ஒரு விஷயம் நினைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு தான் கிடைக்கும். எல்லா விஷயத்திற்கும் பொறுத்திருந்து விட்டாய். எனக்கும் அதிகமான நேரத்தை நீ கொடுத்து விட்டாய். இதற்கு மேல் நானும் என் வேலையை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் திருப்திகரமான நல்ல விஷயங்களை செய்து உன் வாழ்க்கையில் தருவேன். போராடிய அனைத்திற்கும் ஒரு நல்ல பதிலை நான் உனக்கு தர வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் வாழ்வில் நீ போராடிய அனைத்து விஷயத்திலும் நான் உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். இந்த வாராகியை நீங்கள் அனைவரும் சாதாரணமான ஆள் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் இனிமேல் பார்க்க போவதுதான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே. இதற்கு முன்பு பார்த்த சிறு வெற்றியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆறுதலே.
இனிமேல் நீங்கள் பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயங்களும் தான் இன்பமான விஷயங்களே. போராடிய நாட்கள் முடிந்தது. இன்பமான நாட்கள் உன் வாழ்க்கையில் துவங்கிவிட்டது. சீரும் சிறப்புமாக உன் வாழ்வில் எல்லா நல்ல வளங்களும் கிடைக்கும். நானே உங்களுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் நிலையான சந்தோஷமாக உங்களை வாழ வைப்பேன். எல்லாவற்றுக்கும் நேரம் கொடுத்தாய், எல்லா விஷயத்தையும் செய்ய அனுமதி கொடுத்தாய். இந்த அம்மாவாகிய நான் உன் வாழ்வில் எல்லா வளங்களையும் தர வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக நான் உன் வாழ்வில் நீ துளைத்த அனைத்து விஷயங்களையும் மறக்கும் அளவுக்கு இன்பத்தையும் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் செய்ய போகிறேன். தங்கப்பிள்ளையே, வாழ்வில் நீ இதுவரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்களை நீ பார்த்திருப்பாய். ஆனால் இதற்கு மேல் பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயமும் இன்பமான விஷயங்களாகவே இருக்கும். இனிமேல் நீ அழ வேண்டாம், எந்த ஒரு நிலையிலும் தடுமாறி நிற்க வேண்டாம். எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து விட்டேன். யோகமான காலம் பிறந்து விட்டது. இனி அனுபவிக்க வேண்டியது மட்டும்தான். இனி நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுவுமே அல்ல. எல்லா விஷயத்தையும் நீ செய்து விட்டாய். அதற்கான நல்லதை நீ பெறுவாய். தைரியமாக இருங்கள். எல்லா நாளும் நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் இனி நானே தருவேன். உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக செய்து உன்னை வாழவும் வைப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.